ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம அருமையான நண்டு பெப்பர் தொக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த சீசனுக்கு, வின்டர் சீசனுக்கு இந்த தொக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. அங்கே ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் 3 பெரிய தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 கிலோ நண்டு வாங்கியிருக்கேன். அந்த நண்டுக்கு 3 தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய இஞ்சி துண்டு, ஆனால் அது கூட ஒரு 4-5 பச்சை மிளகா. ரொம்ப காரமான பச்சை மிளகான்னா 4 போதும். இல்லைன்னா நீங்கள் கூடவே 2 எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 15 பல்லு 15 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா 2 ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தாராளமாகவே நம்ம வந்து இங்கே மிளகு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி மல்லி ஆட் பண்ணிக்கலாம், மல்லி இலை. அண்ட் ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் அடுப்பில் ஒரு அடி கனமான கடாய் வச்சு ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் தாராளமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க இந்த மசாலாவை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஆட் பண்ண உடனே நம்ம நல்லா தெறிக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து கவனமாக ஆட் பண்ணுங்க. அப்புறம் மசாலாவை நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு மூடி விட்டு மூடி வச்சிருங்க. ஸோ that அந்த மசாலாவோடைய பச்சை ஸ்மெல் போகட்டும். அது வரைக்குமே அது மூடி மசாலா கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே மசாலா நல்லா கொதிச்சிருக்கும். கிட்டத்தட்ட அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். ஸோ அந்த டைமில் ஒரு 2 ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. மிளகாய் தூள் நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமாட்ட உப்பு வேணும்னா அதை ஒரு டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த நண்டு இருக்குங்க இல்லைங்களா, அந்த நண்டு எல்லாமே உள்ள ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து உள்ள அந்த பாடி பார்ட் போகிற மாதிரி அதை ஆட் பண்ணிக்கோங்க. உள்ள ஃபஸ்ட்டு பாடி பார்ட்ஸை முதல்ல வைக்கிறனால அந்த மசாலா எல்லாம் நல்லா அந்த பாடிக்குள்ளே ஏறிடுங்க. அதனால நண்டு இன்னுமே கூட டேஸ்டாக இருக்கும். எல்லா நண்டும் உள்ளே வச்சதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமாட்ட அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.